வணக்கம் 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 வணக்கம். வாங்க சரவணன் விவசாயி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? எந்த ஊரில் இருக்கீங்க இப்போது? சாப்பாடெலாம் முடிஞ்சுச்சா? நலமாக இருக்கீங்களா? நீங்கள் யாருங்க? எங்கள் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்போ நான் யாருன்னே தெரியாமல் தான் வந்திருக்கீங்களா லைவு? அட கொடுமையடா, நான் யாருன்னே தெரியாமல் தான் லைவுக்கு வந்தீங்களா? ஏங்க நீங்கள் யாருங்க? எங்கள் பேர் எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? அதான் போட்டிருக்குல்லங்க. நான் என்ன அதை இங்கிலீஷ் தெரியாமலாம் நான் உட்காண்ட்ருக்கேன். சரவணா பி அப்படின்னு போட்டிருக்குல, சரவணன் பி அப்படின்னு போட்டிருக்குல. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்கள் யாருங்க? சத்தியமாக உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படிங்களா? சரி சரி. தெரிலன்னா என்ன இப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது பேக் ஐடியா? ஓ சரி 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 சரி. நன்றி நன்றி. நல்லா நல்லா இருக்கீங்களா நீங்கள்? ஃபேக் ஐடியா இருந்தால் என்ன, மனுஷன் தானே? என்ன ஏலியனா வரப்போகுது ஃபேக் ஐடியில்? மனுஷன் தானே வருவான் ஃபேக் ஐடியா இருந்தாலும். ஃபேக் ஐடின்றது என்ன? ஐடி தான் ஃபேக்கு. உயிருள்ள மனுஷன் தானே வர்றது, இல்லை இதுவும் ரோபோவா? புரியலையே எனக்கு. ரெண்டாவது யாரோ ஒருத்தவங்க பார்க்குறீங்க, ஒரு லைக்கை போட்டு விட்றது. லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. இந்த சரவணன் வந்து லைக் போட்டிருக்காரு, க கமெண்ட்டும் போடுறாரு, அது மாதிரி போடுங்க. ரெண்டாவது ஒருத்தவங்க வந்து பார்க்குறீங்கல்ல, போடுங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க, பேசலாம் வாங்க. சரவணன் இருக்கார், வந்து பேசுங்க அவர்கிட்ட.
விவசாயி சரவணன் விவசாயி வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து வாங்க பேசுங்க வாங்க. சேலத்தில் பார்த்தது இவரை, இப்போ தான் நான் திருப்பி பார்க்குறேன். நான் தான் பேச்சையும் சொல்லிட்டேங்க, இல்லை பை. அப்படிங்களா? அடடடடா, எனக்கு தெரியாமல் போச்சாங்க. என்னமோ சொல்கிறீங்க, ஆனால் என்னமோ சொல்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனால் என்ன சொல்கிறீங்கன்றது தான் தெரில. ரொம்ப சந்தோஷம். ம் சொல்லுங்கள். நான் தான் பேச்சையும் சொல்லிட்டேங்க. அப்படிங்களா? சரி சரி, வந்து வந்திருக்கீங்க வாங்க. நாலு பேர் இருக்கீங்க, கமெண்ட்டை கமெண்ட்டை போடுங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. எப்படி இருக்கீங்க சரவணன்? விவசாயம்லாம் எப்படி போயிட்டுருக்கு?